Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீராம ஆபதுத்தாரக ஸ்தோத்ரம் நான்காவது ஸ்லோகம். rāmāya rāmāya rāmabhadrāya rāmabhadrāya rāmacaṃdrāya rāmacaṃdrāya vedhase vedhase raghunāthāya raghunāthāya nāthāya nāthāya sītāyāḥ sītāyāḥ pataye pataye namaḥ namaḥ. rāmāya rāmabhadrāya rāmacaṃdrāya vedhase raghunāthāya nāthāya sītāyāḥ pataye namaḥ. rāmāya rāmabhadrāya rāmacaṃdrāya vedhase raghunāthāya nāthāya sītāyāḥ pataye namaḥ. rāmāya rāmabhadrāya rāmacaṃdrāya vedhase raghunāthāya nāthāya sītāyāḥ pataye namaḥ. rāmāya rāmabhadrāya rāmacaṃdrāya vedhase raghunāthāya nāthāya sītāyāḥ pataye namaḥ.
மரியாதா புருஷோத்தமன், அறத்தின் கடவுள், புருஷோத்தமன் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீராமபிரானுடைய ஸ்தோத்திரம் ஆபதுத்தாரக ஸ்தோத்திரம். ஸ்ரீராம ஆபதுத்தாரக ஸ்தோத்திரம். ராமபிரானை சீதையோடு சேர்ந்த சீதாராமனாக வணங்குவதினாலே ராமபிரான் நமக்கு அனுகிரகம் பண்ணுகிறான். ராமன் நம்மை எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் விடுவிக்கிறான். ராமபிரானை வணங்க வேண்டும். ஸ்லோகத்தை திரும்ப திரும்ப உளப்பூர்வமாக பக்தி பூர்வமாக பொருள் உணர்ந்து அனுபவித்து பாராயணம் செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். ஸ்ரீராம ஆபதுத்தாரக ஸ்தோத்திரத்தினுடைய இந்த நான்காவது ஸ்லோகத்தை திரும்ப திரும்ப பாராயணம் செய்ய வேண்டும். எம்பெருமாள் ராமபிரானுடைய அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்கிறது. ராமநாமம் நம்மை எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் காப்பாற்றக்கூடிய வல்லமை பொருந்திய நாமமாக விளங்குகிறது. ஸ்ரீராம ஆபதுத்தாரக ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வோம். பகவானுடைய திருவருளை பெற்று இன்புறுவோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.